இடதுசாரி அரசின் காலத்தில் பல்வேறு இடங்களில் இடம் கிடைத்தவர்களின் கூட்டம் மே இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு மணிக்கு மூணார் கார்த்திகை மகால் ஆடிட்டோரியத்தில் வைத்து நடைபெறும் என்று தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா தெரிவித்துள்ளார்.
தேவிகுளம் தாலுக்கில் பூமி சம்பந்தமான விஷயங்களை குறித்து ஆலோசனை நடத்துவதற்கு வேண்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் மூணார் கார்த்திகை மகாலில் வைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தில் இடதுசாரி ஜனநாயக முன்னணி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இப்பகுதிகளில் ஏகதேசம் நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டயம் வழங்கப்பட்டிருக்கிறது. தோட்டத் தொழிலாளர்களுக்கும் காலனி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் பட்டயம் வழங்கியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது அசைன்மெண்ட் ஆர்டர் வைத்திருப்பவர்கள், அதேபோல் பட்டயம் கிடைத்து இடம் காண்பிக்கப்படாதவர்கள், இடம் காண்பிக்கப்பட்டு மற்ற பட்டயமும் அசைன்மெண்ட் ஆர்டரும் கிடைக்காத ஆளுகள் எல்லாம் நமது பகுதியில் இருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய எண்ணம் அனைவருக்கும் பட்டயம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை குறித்து ஒரு ஆலோசனை நடத்துவதற்கு வேண்டி மூணாறில் வைத்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு வேண்டி தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு அழைப்பாக ஏற்று அசைன்மெண்ட் பேப்பர் கையில் வைத்திருப்பவர்களும் பட்டயம் வைத்திருப்பவர்களும் இடம் கிடைத்து அதை மாற்றி கொடுக்க வேண்டும் என தேவைப்பட்டவர்கள் எல்லாரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.